கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள், அவங்க உட்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபைல் தான் இது. இது வந்து 13/3/1998 வந்தது. இது தமிழ்நாடு கல்வித்துறை ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த கௌரவ விரிவுரையாளருக்கு, அதாவது விரிவுரையாளருக்கு முறையாக பணிக்கு உட்படுத்துபவர்கள் பணி வரமுறை செய்து ஆணை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து உள்ளது. அட் the same time இதில் அரசாணை 2 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 369 கல்வி எண் 11/4/1992, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 26/3/1993. ஸோ இந்த ரெண்டு கடிதம் என்னோட சேர்த்து 97ல் ஒரு கடிதம் எண் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரசு கல்லூரியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்தவர்களை முறையாக பணிக்கு உட்படுத்தும் வகையில் எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வும் நடத்த ஒப்பந்த அடிப்படையில் விரிவுரையாளர்கள் குரூப் பட்டியலில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அரசாணை நிலையில் 369 எண் அப்படின்னு சொல்லி 1992 ஏப்ரல் 11ஆம் தேதி முறைப்படுத்தப்பட்டது. ஸோ அரசாணைக்கேற்ப இவர்களும் PhD MPhil பட்டதாரிகளுக்கு நேர்காணல் தேர்வு, மற்றவர்களுக்கு எழுத்து மற்றும் நேர்காணல் தேர்வு நடத்தி ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்ச்சி பட்டியலை வெளியிட்டது. மேற்காண் ஆசிரியர்கள் 7 ஆண்டு காலமாக ஒப்பந்த அடிப்படை கௌரவர்களாக பணியாற்றி வருவதால் முறையாக பணிக்கு ஆவார்கள். அனைவரையும் உட்படுத்த வேண்டும் என அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் முறையிட்டதன் அடிப்படையில் அனைத்து ஒப்பந்த விரிவுரையாளர்கள் தொடர்ந்து பணியில் இருக்க அனுமதியும் அரசு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட பட்டியல் வரிசைப்படி அவர்களின் முன்னுரிமை நிர்ணயிக்கப்படும் என அறிவித்தையும் அரசாணை 310 26/3/1993 முறை ஆணையிடப்பட்டது. ஸோ இது எப்படின்னா கவர்மெண்ட் காலேஜில் அவங்களுக்கு வந்து யாரெல்லாம் PhD MPhil பட்டதாரிகளாக இருந்தாங்களோ அப்போ குவாலிஃபிகேஷன் என்னென்னா PhD MPhil மட்டும்தான். ஸோ இதில் நேர்காணல் மூலமாகவும் ஆசிரியர் தேர்வாளருக்கு அவங்களுக்கு வந்து எழுத்து மற்றும் நேர்காணல் தேர்வும் நடத்தப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக இவங்களுக்கு தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டது. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருவதால் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட்டே அவங்களுக்கு எக்ஸாம் நடத்தி கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க ரொம்ப வருஷமாக பணியாற்றிட்டு இருந்தவங்கள பணி நிரந்தரம் செய்வதற்கு ஆணை வெளியிடப்பட்டது. இது ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்கனவே இதுக்கான பட்டியலை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் அவங்களின் பணிமூப்பு, அதாவது இதில் என்னென்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா அனைத்து ஒப்பந்த விரிவுரையாளர்கள் உட்கொணரப்பட்டு மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி முறைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களின் பணிமூப்பு வரிசை இவ்வாணையில் நிர்ணயிக்கப்பட்டது. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒப்பந்த அடிப்படை விரிவுரையாளர்களை அரசின் உத்தரவிற்கிணங்க நேர்காணலுக்கு அழைத்து அந்நபர்களின் பெயர் பட்டியல் கல்லூரி கல்வி இயக்குநருக்கு அனுப்பியது. ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டு பணியாற்றி வரும் விரிவுரையாளர்கள் பெயர் பட்டியல், அவர்கள் பெற்ற மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் அவரவர்கள் பெயருக்கு எதிரே குறிப்பிடப்பட்டுள்ள தேதியிலிருந்து அவர்கள் பணிவரணை செய்யுமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் பரிந்துரை செய்வார் அப்படிங்கிறது அரசு ஆணைப்படி இதில் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்த நகல் வந்து அனுப்பி அதுக்கான நிர்வாக காரணங்களுக்காக இந்த நகல் வந்து அனுப்பப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட சேர்த்திங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்கிற 1988இல் கொடுத்த அரசாணைன்னு பார்த்துங்க. Government of Tamil Nadu Public Services Tamil Nadu College Education Service. இப்போ நான் முதல்ல படிச்சிருந்தது எந்த வருஷங்கிறதையும் நான் மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறேன். 1998இல் பணிவரம் செய்யப்பட்ட விரிவுரையாளர்கள் முறையாக உட்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கிறத சொன்னது. இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 1988இல் சொன்னது. Public Service Tamil Nadu College Education Service temporary assistant professor in government arts training colleges, assistant professor in law non law subjects in government law colleges recruited through employment exchange absorption in government services in Tamil Nadu College Education Service orders issued. So 16/12/1988இல் government GO 1840இல் 2-3 number சொல்லியிருந்தாங்க. 1986இல் உள்ள ஜிஓ 1988இல், அது மாதிரி 26/4/88இல் கவர்மெண்ட் லெட்டர், அதுக்கப்புறம் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் TNPSC மூலமாக அப்போ கமிஷன் லெட்டரில் 1/9/1988இல் உள்ளது கவர்மெண்ட் DO letter. அடுத்தது recognition of 21/9/1988 Directorate of College Education letter. இது பார்த்தீங்கன்னா 2/1/1988, 13/10/1988. So the temporary assistant professor appointed in government arts and science college training colleges, assistant professors in law subjects <coughs> government law colleges recruited through 10A1. So 10A1 பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, எந்தெந்த மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடி அரசு கல்லூரியில் பணிபுரிந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து எந்த மாதிரியான பணிவரன் முறை செய்தாங்க, அது வந்து எப்படி வந்து அரசாணை பயன்படுத்தி அவங்களுக்கு 10A1 மூலயமா அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்தாங்க, பணிவரன் முறை செய்யப்பட்டாங்கிறது பார்க்கலாம். இதுலேயும் பணிவரம் செய்யப்பட்டதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜென்ரல் ரூல்ஸில் இதில் என்னென்ன வருது அப்படின்னா subordinate services rules the presented. So government காலேஜில் பார்த்தீங்கன்னா regularisation of service considering their long temporary services and experience. ரொம்ப வருஷமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலேஜஸ், லா காலேஜஸ் சேர்த்து இன்ஜினியரிங் காலேஜையும் சேர்த்து ரொம்ப வருஷமாக குவாலிஃபிகேஷனோட ரொம்ப வருஷமாக அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் பணிவரன் முறை அவங்களோட இதெல்லாம் சரி பண்ணணும் பொருட்டு கவர்மெண்ட் வந்து இதை வந்து எக்ஸமைன் பண்ணி ஒரு ரெக்வஸ்ட் பாஸ் பண்ணுறாங்க, ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க. அந்த கவர்மெண்ட் ஆர்டர் வந்து செகண்டில் நம்ம படித்ததின்படி ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட் வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக டெம்பரரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட்டுக்காக எந்த நாள், அது 2 நாளில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது TNPSC மூலமாக, அப்போ TRB கிடையாது, அப்போ TNPSC மூலமாக ஒரு எக்ஸாம் டெம்பரரியில் இருக்க ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே வச்சுருக்காங்க. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து பிட்வீன் பார்த்தீங்கன்னா 26/2/1979 ஆரம்பித்து 31/10/1985 போத் டேஸ் இன்க்ளூசிவ், இதில் எந்த நேரம் டேட் வேணாலும் இன்க்ளூசிவ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெகுலர் வேக்கன்சிஸ்க்கு யார் யாரெல்லாம் சர்வீஸில் க்ரூஷியல் டேட்டா இருந்துச்சோ அதெல்லாம் 31/11/1985 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த லெட்டரில் தேர்டாக படிக்கப்பட்டது அந்த டிஎன்பிஎஸ்சி, அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி கன்சிடர் இவங்களுக்கு எல்லாமே ஸ்ரீமதி அழகம்மாள் அண்ட் ஸ்ரீமதி கண்ணம்மாள் இது இவங்களோட கன்சிடர் கிளைமை வச்சு இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெட்டர் வந்து தேர்டாக சொன்னதில் அக்கரன்ஸ் கண்ணம்மாள் அண்ட் ஸ்ரீமதி எம் அழகம்மாள் இவங்களோட post of assistant professor in arts காலேஜில் சப்ஜெக்ட் டு வேவர் அவங்களோட கண்டிஷன்ஸ் கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்து சைட்டட் பண்ணி அவங்களுக்கான ஆர்டரை இஷ்யூ பண்ணாங்க. Physically fit subject to extension their concealing the similarity placed in the candidate if any அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த லெட்டரை ஃபோர்த்தில் படிக்கப்பட்ட லெட்டர் மேலே நான் சொன்னேன் இல்லைங்களா, conduct of special qualifying test, ஒரு டெஸ்ட்டு வந்து இவங்க எல்லாத்துக்கும் காமனாக கொடுக்கணும். இதில் குவாலிஃபையிங் அதாவது டெம்பரவரி சர்வீஸில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பெஷல் குவாலிஃபையிங் டெஸ்ட்டாக இதை அலௌன்ஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா services assistant professor, assistant government arts training colleges in assistant professor teaching non law இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா இதில் டைம் கன்சூமிங் ரொம்ப ஆகிறதுனாலையும் ஃபியூட்டல் எக்ஸசைஸ் நிறைய பண்ணுறதுனாலையும் ரொம்ப நாள் அதிகமாகிறதுனால இவங்களோட சர்வீஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபை கண்டிஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால government order first and second இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெகுலரைஸ் ஆஃப் சர்வீசஸ். ஸோ ஸ்ட்ரைட்டாகவே வந்து உங்களை வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் எடுத்து அவங்கள வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட ஸ்பெஷல் டெஸ்ட்டையோ இல்லை இன்டர்வியூன்னு பண்ணது ரொம்ப பெருசாக இருக்குது. எல்லாருமே குவாலிஃபைடில் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஈஸியாக அவங்க அப்சஷன் ஆஃப் அந்த குவாலிட்டி அவங்களோட குவாலிஃபை சர்வீஸை கொண்டு வர்றதுக்காக இந்த கமிஷன் அக்கார்டிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னா under the letter regulation of 16B Tamil Nadu Public Service Commission Regulation Act 1954 படி இந்த ரெகுலேஷன் அப்பாயின்மெண்ட் 621 டெம்பரவரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எதில் government arts college, government training colleges of education, 5 assistant professor in law colleges annexure 1 3 சொன்னது மாதிரி இந்த சப்ஜெக்ட் கண்டிஷன்ஸில் ரிலாக்ஸேஷன் பெற்ற இந்த ரூல்ஸில் வென்னவர் நெசசரி சப்ஜெக்ட் வந்து அது அந்தந்த ஃபிசிக்கலி அவங்க ஃபிட் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணதன்படி இதில் இருக்கிற 621 டெம்பரவரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் அனைவரும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகி இருக்கிறவங்கள இவங்களை ரெகுலரைசேஷன் பண்ணியிருக்காங்க. So the concurrence for the appointment அந்த 16 கேண்டிடேட் வந்து ரெஃபரல் நம்பரை அனெக்சர் 2ல் சொன்னது மாதிரி அவங்க நேம்லாம் இன்க்ளூடிங் அனெக்சர் 1 3ல் இருக்குது. ஸோ ப்ரொவிஷனல் பெண்டிங் அக்செப்டன்ஸ் கொடுத்து குவாலிஃபிகேஷன் வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த government have examined the proposal in consultation with the Directorate of College Education for regularization the service of temporary assistant professor working in government arts and training colleges and temporary assistant professor teaching in non-law subjects government law colleges. இதெல்லாம் வந்து கன்கரன்ஸில் எடுத்துக்கிட்டு இவங்களெல்லாம் பர்மனெண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 621 பேரை வந்து பர்மனெண்ட் பண்ணியிருக்காங்களாம். So the government accordingly direct the regularization of the services of all persons indicating the annexure. அதில் 1 2ல் சொன்ன ஆர்டரில் சொன்னபடி கேட்டகரியில் இருக்கிற எல்லாரையுமே பர்மனெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி professors in Tamil Nadu College Education Service recruited through employment exchange under the general rule. Employment எக்ஸ்சேஞ்சில் அவங்களோட சர்வீசஸ் யூஜிசி குவாலிஃபிகேஷன் அந்த காலகட்டத்தில் பிஹெச்டியும் எம்ஃபில் மட்டுமே இருந்த காலகட்டத்தில் அதில் அவங்களுக்கு ஜென்ரல் ரூல் படி 10A1 அப்படிங்கிற ஒரு ரூலில் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் இந்த டெம்பரரி சர்வீஸில் இந்த குரூஷியல் டேட்டு மென்ஷன் பண்ண இந்த ஜிஓ நம்பர் 1 and 2ல் கவர்மெண்ட் லெட்டரில் இதில் படிக்கப்பட்ட அந்த மூணாவது பேராத்துலையும் பார்த்தீங்கன்னா மூணாவது கேட்டகரியில் assistant professor under claim class 7 7 Tamil Nadu College Education Service on the with effect on the date of issue this order. இது இந்த ஆர்டர், இந்த இதுக்கு இப்போ நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறது கவர்மெண்ட் ஆர்டர். இந்த ஆர்டர் இஷ்யூ பண்ண எந்த தேதியில இருந்தோ அவங்கள எல்லாருக்குமே வந்து இது எஃபெக்ட் ஆகுது. ஸோ அவங்க எல்லாமே பர்மனெண்ட் ஆகிடுறாங்க. Regularisation of service of temporary assistant professor in government colleges, government engineering colleges in non law subjects அப்படின்னு சொல்லிட்டு 623 பேர் மற்றும் உட்பட மீதி இருக்கிறவங்களையும் சேர்த்துருக்காங்க. இதில் they will be placed below the candidates already selected by the TNPSC while making their seniority. So ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி மூலமாக செலக்ட் பண்ணவங்கள இவங்களை வந்து அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்களாம். At the same time last candidate selected by the Tamil Nadu Selection Commission for the year. So அவங்களையும் சேர்த்து வச்சுருக்காங்களாம். ஆர்டர்ஸ் வந்து regarding relaxation of the rules like age, educational qualification, இது எல்லாமே ரிலாக்ஸேஷனில் இருக்குது. வேறு இது வந்து நெசசரியாக நம்ம எடுக்கிற இஷ்யூவில் வந்து மேலே இருக்கிறதுல சொல்லியிருக்காங்களாம். அது மாதிரி Director of College Education requested to obtain verify the physical fitness certificates. எல்லாருமே வந்து ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்காங்களா அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு அனெக்ஷர் 1 and 2 3ல் சொன்னது மாதிரி சொல்லியிருக்காங்க. So he is requested to send immediately necessary proposal of to government. கவர்மெண்ட்டுக்கு இந்த ப்ரொபோசல் அவங்க அனுப்பி ஆக்கணும். அதனால் consultation with directorate of Legal Studies, Tamil Nadu Public Service Commission for relaxation of age, educational qualification wherever necessary அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த இஷ்யூஸ் எல்லாமே concurrence of finance department, finance டிபார்ட்மெண்ட்டில் சொல்லி 12/12/1988ல் ஆர்டர் பை the governor அப்படின்னு சொல்லி HBN Shetty, Special Commissioner and Secretary to Government, forwarded order by the true copy. இது யார் யார் கொடுத்துருக்காங்கன்னா Director of College Education Madras, Directorate of Legal Studies Madras, Directorate of Treasurers and Account Madras, the Secretary Tamil Nadu Public Service Commission Madras, the Accountant General Madras, Accountant General Madras 18 இந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. Copy to the Finance Department Madras 9, the Personnel Administrative Reform Department of Madras 9, the Section Department Madras, இது எல்லாத்துலேயும் கொடுத்துருக்காங்க. இந்த வகையில் தான் 1992ல், 1988ல் அரசு கல்லூரியில் பணிபுரிகிற டெம்பரவரி உதவி பேராசிரியர்களை பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கான ஆர்டர் வந்து இதில் நம்ம பார்த்துட்ருக்கோம். மறக்காமல் இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னும் என்னென்னலாம் இது மாதிரிலாம் ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. ஏன்னா உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நம்மளோட நீங்கள் நிறைய பேருக்கு கொடுக்குற சப்போர்ட் மூலமாக இது மாதிரி வீடியோஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் நம்ம ப்ராக்டிஸ் வீடியோஸ், இது நம்ம எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இந்த இங்கிலீஷ் சம்மரைஸ் நிறைய இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். அதையும் நீங்கள் பாருங்கள். Thank you so much for support. மறக்காமல் சிஎஸ் பண்ணாதீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.